திருப்பயண மாதாவே எம் வழி துணையாய்.
CHRIS TV நேயர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் கூறிக்கொள்கிறேன். நம்ம நிற்கிற இடம் மகா ஆச்சரியனை திருத்தலம். இந்த திருத்தலத்துக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு வரலாறு இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி ஒரு இளம் குருவானவர் ஃபாதர் கென்டனிக் பல்லோட்டி சபையை சார்ந்தவர். அவர் தனது இளம் குருமார்களாக ஒன்றிணைத்து அவர்களுக்கு ஒரு சபையை தொடங்கினார். லீஜனர் ஆஃப் மேரி என்ற ஒரு சபையை தொடங்கி அவர்களுக்கு எப்படி அன்னையின் வழியாக அவருடைய ஆன்மீகத்தில் வளர்ப்பது என்று சொல்லி முடிவெடுத்து அவர்களையெல்லாம் ஒரு சின்ன ஆலயத்துல, கேட்பாரற்று கிடந்த ஒரு எளிய ஆலயத்துல ஒன்று கூட்டி அவர்களை அன்னைக்கு ஒப்பு கொடுத்தார். அப்ப அவங்கள்ட்ட சொல்லும்போது சொன்னாரு, நம்ம எல்லாரும் தினந்தோறும் செய்கிற ஒருத்தல்கள், ஜபங்கள், தியாகங்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து அன்னையிடம் கொடுப்போம். அன்னை அதை எடுத்துக்கொண்டு நாம் அவள்கிட்ட கேட்போம், அம்மா இந்த இடத்த, இந்த தளத்தை நீங்க எடுத்துக்கொண்டு இங்க வந்து எங்களோடு குடிகொள்ளுங்கள், எங்களை புனிதப்படுத்துங்கள், புனிதத்தில் வளர்த்தெடுங்கள் என்று சொல்லி கேட்போம். இந்த தலம் ஒரு திருத்தலமாக மாறும் என்று சொல்லி அவர்கிட்ட சொன்னார். அவங்களும் அவங்களுடைய ஒருத்தல்கள், ஜபங்கள், தியாகங்கள்லாம் கொண்டு வந்தாங்க, அன்னையிட்ட கொடுத்தாங்க. ஒரு சாதாரண கேட்பாரற்று கிடந்த ஒரு எளிய ஒரு இடம், ஒரு சின்ன ரூமு, ஒரு பெரிய திருத்தலமாக மாறியது. நிறைய மக்கள் திருப்பயணியாக வந்தார்கள். அப்படி திருப்பயணியாக வருகிற பொழுது அவருடைய ஏக்கம் என்னன்னா, இதே மாதிரி ஒரு கோவில், இதே மாதிரி இடம் எல்லா இடங்களும் எங்க எங்க ஊர்ல இருக்கணும்னு சொல்லி அப்படி கட்ட ஆரம்பித்ததுதான் மகா ஆச்சரியனை திருத்தலம். அங்க ஜெர்மனில ஃபலண்டர் என்ற இடத்துல அங்க இருக்கிற அந்த இடம் இன்னைக்கு உலகம் முழுவதும் அதே மாதிரி இருநூறுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல அதே டிட்டோவா, அதே நீளம், அதே அகலம், அதே உயரம், ஆல்ட்ரா அதே மாதிரி எல்லாம் அதே மாதிரி இன்னைக்கு இருநூறு இருநூறுக்கும் மேற்பட்ட திருத்தலங்கள் உலகம் முழுவதும் இருக்கின்றன. அதே போல இருக்கிற மகா ஆச்சரிய திருத்தலம் மதுரையில, தமிழகத்துல ஒரே ஒரு திருத்தலம் அது இங்கே இருக்கிறது. மதுரையில சூர்யா நகர் பக்கத்துல இந்த திருத்தலம் இருக்கிறது. இது மகா ஆச்சரிய திருத்தலம். அன்னையனவள் ஆச்சரியம் செய்கின்றவளாக இந்த இடத்துல மூன்று அருள்வரங்களை தருகிறார்கள். அவர்கள் ஒரு நமக்கெல்லாம் இல்லம் என்ற உணர்வை தருகிறார்கள். அந்த வரத்தை தர்றாங்க. ரெண்டாவது நம்மை மாற்றுகிற உள்ளார்ந்த மனமாற்றத்துக்கு உட்படுத்துறாங்க. மூன்றாவதாக நம்மை அனைவரையும் இந்த இடத்திலிருந்து நம் செய்கின்ற பணிகளை சிறப்பாக செய்வதற்கு அப்போஸ்தலிக்க பணி என்ற ஒரு வரத்தை தர்றாங்க. மூணு வரத்தை தர்றாங்க.
அதுல அவங்க ஆச்சரியமா இருக்கிறாங்க. இங்க ஆச்சரிய அன்னை திருத்தலத்தின் படத்துக்கு பின்னால ஒரு வார்த்தை இருக்கும் லத்தீன் மொழியில, செர்வுஸ் மரியே நுண்குவாம் பெரிபித் அப்படின்னு சொல்லி. அப்படின்னு அர்த்தம், மாதாவின் குழந்தை அவலமாய் சாகாது. அந்த அம்மாட்ட வர ஒருத்தருமே அவள் ஒருபோதும் விட்டுவிட மாட்டாள். எப்படி காணா ஒரு திருமணத்துல அந்த குடும்பத்தை அவள் நிறைவுபடுத்தினாலோ அதே போல் நம்முடைய குடும்பங்களில் குறைகள் எல்லாம் அவள் நிறைவுபடுத்துவாள் என்பதுதான் இந்த மகா ஆச்சரிய திருத்தலத்துடைய ஒரு முக்கியமான. அதுவும் இந்த திருத்தலம் எதற்கான திருத்தலம்னா குடும்பங்களுக்கான திருத்தலம், உறவுகளுக்கான திருத்தலம். இந்த திருத்தலத்தை வர்றவங்களாம் உடன்படிக்கை செய்து கொள்வார்கள். கடவுளோடு உடன்படிக்கை செய்து கொள்வார்கள், மரியாளோடு உடன்படிக்கை செய்து கொள்வார்கள். எனவே இங்கு வருகின்ற குடும்பங்களுக்கு அவள் குடும்பங்களில் உறவை ஆழப்படுத்தி, அந்த உடன்படிக்கை ஆழப்படுத்தி, இறைவனோடும் சக மனிதனோடும் உள்ள உடன்படிக்கை ஆழப்படுத்துகிற ஒரு திருத்தலமாக இந்த திருத்தலம் அமைகிறது. இந்த வருடம் மகா ஆச்சரியனை திருத்தலத்தினுடைய யூபிலி விழாவை, இருபத்தி ஐந்து ஆண்டுகள் கட்டப்பட்ட அந்த யூபிலி விழாவை கொண்டாடுகின்றோம். இந்த திருத்தலம் இங்கே அமைவதற்கு முக்கியமான காரணமானவர் ஃபாதர் தம்புராஜ், மதுரை மறை மாவட்டத்தை சார்ந்தவர், எல்லாருக்கும் பரிச்சயமானவர். அவர் ஒரு இசையில் வல்லவர், எழுத்துகளிலும் வல்லவர். அவர் ஃபாதர் லாக்கர் என்ற ஷுவன்ஸ்டாட் குருவோடு சந்திப்பு நிகழ்ந்து அது ஒரு உறவாக மாறி அவர் அங்கே போய் ஜெர்மனியில் போய் அந்த அன்னையை தரிசித்து உடன்படிக்கை ஆழப்படுத்தி உடன்படிக்கையை அன்னையோடு செய்து கொண்டு ஷுவன்ஸ்டாட் ஆன்மீகத்தை பற்றி தெரிந்து கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல ஜெர்மன் போறாரு. அப்புறம் இங்கே திரும்பி வருகிறார். திரும்பி வந்து இங்கே குருமானவர்களை ஒருங்கிணைத்து ஷுவன்ஸ்டாட் சபைக்காக அவர் அவர்களை பயிற்றுவிக்கிறார். அவர்களுக்கு இந்த திருத்தலத்தை பற்றி அடிக்கடி சொல்றாரு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு மாதா மையம் என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி திருப்பயண மாதா என்ற ஒரு பக்தி முயற்சியை அவர் தமிழகம் எங்கும் பரப்புகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் ஒரு ஏழு திருப்பயண மாதா இயக்கத்தை நம்ம மதுரையில் இருக்கிற ஜெபமாலை ஆலயத்திலே தொடங்கி அவர் தமிழகம் முழுவதும் நிறைய திருப்பயண மாதா அந்த ஒரு இயக்கத்தை ஆரம்பித்து அவர்களெல்லாம் ஒருங்கிணைக்கிற பொழுது, அவர்களுக்கு திருத்தலத்தை பற்றி சொல்லுகிற பொழுது ரெண்டாயிரம் ஆண்டு இந்த திருத்தலம் கட்டப்படுகிறது. டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி ரெண்டாயிரம் ஆண்டிலே இந்த திருத்தலம் திருநிலைப்படுத்தப்பட்டது நம்முடைய முன்னாள் பேராயர் அந்தோணி பாப்புசாமி அவர்களால். ஆக இருபத்தைந்து ஆண்டுகள் கடந்து விட்டது. இங்கே நிறைய பேர் தினந்தோறும் வர்றாங்க, வாரந்தோறும் வருகிறார்கள். ஆண்டுதோறும் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி ஒட்டியிருக்கிற சனிக்கிழமையில் கொண்டாடப்படுகிற பொழுது நிறைய பேர் இங்கே வந்து அன்னையுடைய நிறைவான ஆசிரியை பெற்றுக் கொடுக்கிறார்கள். இங்கே நிறைய பயிற்சிகள் குடும்பங்களுக்காக நடக்கிறது. குடும்பங்கள், குடும்ப உறவுகள் பற்றி நிறைய பயிற்சிகள், மாதந்தோறும் இங்கே நடைபெறுகிறது. அதே போல் ரெண்டாம் சனிக்கிழமையில் உபவாச ஜபம் ஜபம் காலை பத்து மணி முதல் மதியம் ஒன்று வரை நடக்கிறது. மதியம் ஒரு மணி வரை நடக்கிறது. அப்புறம் இங்கே ஒரு ஆற்றுப்படுத்தல் மையம் செயல்படுகிறது. இது வந்து ஒரு அழகான ஒரு அமைதியான இடம். இங்கே வந்தால் மாதாட்ட அமைதியாக ஜெபிச்சு நம்முடைய மனதிலெல்லாம் கொட்டி அந்த மாதாவிடம் வந்து நிறைய ஆசிரியை பெற்று செல்லலாம். மதுரையில் அழகர் போகிற ரோட்டில் இருக்கிற ஒரு அமைதியான இடம். இந்த இல்லத்துக்கு வாருங்க. இந்த இல்லத்தில் வந்து அன்னையுடைய அமைதியை, அந்த தாய்மையை ரசிக்க, ருசிக்க, அனுபவிக்க உங்கள் அனைவரையும் நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம்.